Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மந்திரவாதம், பில்லி சூனியம், நிறைய அந்த கொள்ளை நோய்கள் இதெல்லாம் பாதிக்கப்பட்டதுலேருந்து எனக்கு யாரும் விடுதலை தர மாட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்க எல்லாருக்கும் விடுதலை வந்து இயேசு பார்த்துருக்கிறாரு. நீங்க வந்து இயேசு இடத்துல நம்பி வந்து பாருங்க. நீங்க எங்கெல்லாமோ நம்பி போயிருப்பீங்க, உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்காது. ஆனா ஒரு திருப்பு நீங்க ஏசப்பா கிட்ட நம்பி வந்து பாருங்க, அவர் மெய்யாகவே விடுதலை தருவார் உங்களுக்கு. ஏசப்பா வந்து உங்களுக்கு விடுதலை தந்தாருன்னா நீங்க மெய்யாகவே நீங்கள் வந்து விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்க வந்து ஏசப்பா யாருக்கெல்லாம் அந்த விடுதலை தருவார் என்பதை வந்து பைபிள் வார்த்தை மூலமா நம்ம இடத்துல சொல்கிறார். என்னெல்லாம் நம்ம வாசிப்போம். ஃபர்ஸ்ட் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். அதில் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. அதாவது என்ன, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் வந்து யார் மேலதான் இருக்கிறாரோ அவர்களுக்கு எல்லாருக்கும் விடுதலையும் உண்டு. அதாவது கர்த்தருடைய ஆவியானவர் எப்போ நம்ம மேல இருப்பாருன்னா, நம்மளோட கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கும்போது நம்ம வந்து அவருடைய கர்த்தருடைய ஆவியானவர் வந்து நம்ம மேல இருப்பார். கர்த்தரை நம்ம சொந்த ரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை நம்ம பணிந்து கொள்ளும் போது, அவரை வந்து நம்ம தொழுது கொள்ளும் போது, அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல இருப்பார். அவரை நம்ம துதிக்கும் போது, அவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம உள்ளத்துல இருக்கிறார். அப்போ வந்து கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம உள்ளத்துல இருக்கும்போது எந்த ஒரு பில்லி சூனியமா இருந்தாலும், எந்த ஒரு வாதை கொள்ளை நோயா இருந்தாலும் எல்லாத்திலிருந்து இயேசப்பா வந்து நமக்கு விடுதலை தருவாரு. அதனால நீங்க வந்து பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விடுதலை உங்களுக்கு கிடைக்காது. நீங்க வந்து பாவம் செஞ்சிருந்தா மனம் திரும்பி கர்த்தர் இடத்துல வரணும். கர்த்தர் இடத்துல வந்து நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிஞ்சு கர்த்தருக்குள்ள நீங்க இருக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல எப்போதும் இருப்பாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல எப்போதும் இருக்கையில நீங்க வந்து விடுதலை பெற்றுக் கொள்வீங்க. அதான் ஆண்டவர் வந்து பைபிளுடைய வசனத்துல சொல்றாங்க, ஆண்டவருடைய வார்த்தையில. அடுத்து இன்னொரு வசனம் பாருங்க. யோவான் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அதாவது குமாரன் வந்து ஏசப்பா பத்தி சொல்றாங்க. ஏசப்பா வந்து குமாரன் வந்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். ஏசப்பா வந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்தாங்கன்னா நீங்க வந்து மெய்யாகவே விடுதலை ஆயிருவீங்க. அதாவது பைபிள்ல ஆண்டவர் ஒரு நல்ல வசனம் சொல்லியிருக்காங்க. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகளை ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்காங்க. வானமும் பூமியும் கூட ஒளிந்து போவான், ஏசப்பாவுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. நீ எங்கெல்லாமோ போயிருப்பீங்க, உங்களுக்கு நிறைய கோயில் கோலம் எங்கெல்லாமோ ஏறி இறங்கி பொருத்தனைகள் பண்ணி நீங்க ஒரு இடத்துலயும் போய் அந்த மந்திரவாத பில்லி சூனிய கட்டுகள் உங்களை வந்து விலகாம இருக்கலாம். நீங்க ஒரு திருப்பு கர்த்தர் இடத்துல வந்து பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். கர்த்தர் இடத்துல வந்தவர்களை அவர் ஒரு நாளும் அவர் தள்ள மாட்டார். ஒரு நாளும் அவரை தள்ளி யாரையுமே அவர் தள்ளி வைக்க மாட்டார். நீங்க கர்த்தர் இடத்துல வந்து பாருங்க, அவர் எல்லா மந்திரவாத பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். நீங்க கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தருக்கு நிச்சயமாக உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அதாவது ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். இயேசுப்பா வந்து உங்களை விடுதலை கொடுத்துட்டாங்கன்னா நீங்க வந்து மெய்யாகவே உண்மையாகவே நீங்க வந்து விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்க விசுவாசிங்க, தேவனுடைய மகிமை நீங்க காண்பீங்க.
அடுத்து எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனம். அதுல என்ன ஆண்டவர் சொல்லியிருக்காங்கன்னா, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அதாவது நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்க வந்து கை கொள்ளும் போது நீங்கள் வந்து தேவனுடைய ஜனமாயிருவீங்க. இஸ்ரவேல்னா தேவனுடைய ஜனம் என்று பொருள்படும். தேவனுடைய ஜனங்களா நீங்க ஆகும்போது அவர் வந்து கர்த்தரை நீங்க ஆராதிக்கும் போது, கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்க இருக்கும்போது, கர்த்தருடைய ஜனங்களா நீங்க இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக ஒரு மந்திரவாதம் இல்லை, உங்களுக்கு விரோதமான ஒரு குறி சொல்லுதலும் இல்லை. உங்களுக்கு எத்தனை மந்திரவாதி சேர்ந்து உங்களுக்கு மந்திரவாதம் வச்சாலும் நீங்க கர்த்தருடைய ஜனமா இருக்கையில, நீங்க கர்த்தருடைய வார்த்தைகள் நீங்க கீழ்ப்படிந்து நடக்கையில, நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மந்திரவாதமும் உங்களுக்கு பலிக்காது. எத்தனை மந்திரவாதம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு மந்திரவாதம் பலிக்காது. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருப்பார். நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்க கீழ்ப்படியும் போது, நீங்க கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு கர்த்தரை நீங்க ஆராதிக்கும் போது, கர்த்தரை நீங்க தொழுது கொள்ளும் போது, கர்த்தரை நீங்க சேவிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறார். நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது, நீங்கள் பாவம் செய்யாமல் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீங்க நடக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருப்பாரு. அப்போ வந்து உங்ககிட்ட எந்த ஒரு மந்திரவாதம் உங்களுக்கு பலிக்காது, எந்த ஒரு பில்லி சூனி ஆவிகளும் உங்ககிட்ட வராது. எல்லா மந்திரவாதிகளும் உங்ககிட்ட இல்லாம போகும். நீங்க கர்த்தரை நம்பி வாங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எங்கெல்லாமோ போய் நீங்க வந்து எந்த இடத்துலாமோ போய் உங்களுக்கு வந்து குணம் இல்லாம இருந்திருப்பீங்க. ஒரு திருப்பி நீங்க கர்த்தர் இடத்துல வந்து பாருங்க. நீங்க வந்து கர்த்தர் இடத்துல நம்பி வந்தவர்கள் அவர் யாரும் ஒரு நாளும் அவர் வந்து கர்த்தர் இடத்துல வந்தவர்கள் யாவரையும் அவர் புறமே தள்ளுவதில்லை என்று வேதம் நமக்கு சொல்கிறது. நீங்க கர்த்தரை நம்பி வந்து பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதங்களை செய்வார். எந்த ஒரு மந்திரவாத கட்டுகளும் பில்லி சூனிய கட்டுகளும் வாதைகளும் நோய்களும் கொள்ளை நோய்களும் எல்லாமே இயேசுவின் நாமத்தினாலே விலகி ஓடும். ஒன்றுமே உம்முடைய இயேசுவின் பிள்ளைகளிடத்துல ஒன்றும் வராது. என் கர்த்தரே ஆவியானவர். கர்த்தர் எங்கெல்லாம் இருக்காங்க அங்கெல்லாம் விடுதலை உண்டு. கர்த்தரை வந்து நீங்க தெய்வமாக கொண்டிருக்கும் போது உங்ககிட்ட எந்த ஒரு பில்லி சூனியமும் எந்த ஒரு மந்திரவாத ஆவிகளும் உங்ககிட்ட நெருங்க முடியாது. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருப்பாரு. கர்த்தர் உங்க கூட இருக்கையில உங்களுக்கு முன்பாக நிற்க ஒருவனும் இருக்க முடியாது. எந்த ஒரு பிசாசும் உங்ககிட்ட நெருங்காது. எந்த ஒரு கொள்ளை நோய்களும் எந்த ஒரு மந்திரவாதமும் உங்ககிட்ட வந்து பலிக்காது. நீங்க கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோமா? சேனைகளின் கர்த்தாவே உமக்கே மகிமை உண்டாகட்டும்பா. ஆண்டவரே, மந்திரவாத பில்லி சூனியங்கள் ஆண்டவரே இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ராஜாவே, மந்திரவாதம் கட்டுகள் பில்லி சூனியங்கள் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. எந்த ஒரு மந்திரவாத ஆவிகளும் எந்த ஒரு பில்லி சூனிய ஆவிகளும் உம்முடைய பிள்ளைகளும் உம்முடைய ஜனங்களை நெருங்காதபடிக்கு இயேசுப்பா நீர் வெளியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. மெய்யான விடுதலை என் தேவன் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆமென். சோசன பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. பில்லி சூனிய மந்திரவாத கட்டுகள் ஆண்டவரே அகப்பட்டிருக்க பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொள்ள என் தேவன் நீர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. நீர் அப்படியே செய்ய போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாம் இயேசுப்பா ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பயப்படாங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எந்த ஒரு மந்திரவாத ஆவிகளும் பிசாசின் ஆவிகளும் உங்ககிட்ட நெருங்க முடியாது. ஏனென்றால் யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க கர்த்தரை நம்புங்க, உங்க எந்த ஒரு மந்திரவாதம் எந்த ஒரு பில்லி சூனிய ஆவிகளும் உங்ககிட்ட நெருங்க முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.